திருவாரூர் நகர்ப்பகுதிக்குட்பட்ட திலகர் இரண்டாவது தெருவைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் என்பவரது வீட்டில் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் தீயை கட்டுப்படுத்த முயன்றனர். மேலும் திருவாரூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் போராடி அருகே இருந்த 4 வீடுகளிலும் பற்றி தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் மற்ற கூரை வீடுகளும் தப்பியது. இதன் தொடர்ச்சியாக திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் நேரில் சென்று தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலா 10,000 ரூபாய் ரொக்கப்பணம், வேட்டி, சேலை, அரிசி, பாய் உள்ளிட்ட அடிப்படை தேவையான பொருட்களை பயனாளிகளுக்கு வழங்கி ஆறுதல் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் பிரகாஷ், நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில், வட்டாட்சியர் செந்தில்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
திலகர். ஆ ஹலோ சார், சொல்லுங்கள் சார்.
ஆ.
ரஜிதா, திலகர் ரெண்டாவது தெரு, விஜயபுரம் சார். ஆர் ரஜிதா, திருவாரூர். என் பேர் ரஜிதா சார்.
ம்.
3 வீடும் பற்றிக்கிட்டு எரிஞ்சு போயிட்டு, ஆடு 2-3 ஆடு குட்டியெல்லாம் செத்து போயிட்டு, ஆதார் கார்டு 3 பவுன் வீட்டில் வச்சு அந்த 10,000 பணமும் எரிஞ்சு போயிட்டு. நீங்கள் தான் பார்த்து செய்யணும் சார்.
இது எங்கே என்ன?